வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, மகாலய பட்சன்னு காலம் தொடங்கியிருக்கு. இந்த மகாலய பட்ச காலம்னா பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துல பௌர்ணமி முடிஞ்சு அடுத்து புரட்டாசி மாதம் அமாவாசை வரக்கூடிய இடைப்பட்ட இந்த பதினைந்து நாட்களை தான் மகாலய பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுப்பது நமக்கு அளவில்லாத பலன்களை தேடித்தருங்க. அப்படிப்பட்ட இந்த பதினைந்து நாட்களில் நாம் வாங்கக்கூடாத முக்கியமாக சொல்லக்கூடிய ஐந்து பொருட்கள் இருக்குதுங்க. என்னென்னு இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்ய பதிவுகளுக்கு மறக்காம நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மகாலய பட்சனா வேறு எதுவும் இல்லைங்க, முன்னோர்களுடைய அருளை பெறுவதற்கு நமக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான நேரம்னே சொல்லலாம். இந்த பதினைந்து நாட்களுமே நாம் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வரக்கூடிய நம்முடைய முன்னோர்களை நாம் நம்முடன் தங்கி இருந்து நாம் செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடுன்னு தர்ப்பணத்தை ஏற்றுதாங்க. நமக்கு ஆசை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த பதினைந்து நாட்களும். மகாலய பட்சத்துல செய்யக்கூடிய எளிமையான வழிபாடுகள் தாங்க முன்னோர்களுடைய ஆத்மாவை ரொம்பவே மகிழ்ச்சி அடைய செய்யும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியாம செய்யக்கூடிய சில தவறுகளும் முன்னோர்களுடைய கோபத்தை பெற வேண்டியதாக இருக்கும். இதனால பல விதத்திலையும் பார்த்தீங்கன்னா நம்ம துன்பங்களையும் தீமைகளையும் தொடர்ந்து அனுபவிக்க வேண்டியதாக இருக்குங்க. மகாலய பட்சத்துல முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசைகளை பெறுவதற்கு ஒரு சிறப்பான நாளாக அமைந்திருக்குதுங்க இந்த பதினைந்து நாட்கள். பொதுவாகவே இந்த பதினைந்து நாட்களும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு திதியில தான் வரும். அந்த திதியையும் பிறக்கவும் இறக்கவும் செய்திருப்போம். மகாலய பட்சத்துல பதினைந்து நாட்களும் நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால உங்களுடைய பல தலைமுறைக்கு நீங்க முந்தைய முன்னோர்களுக்கு எந்த திதியில இறந்தாங்கன்னு தெரியாதுன்னா கூட இந்த தர்ப்பணத்தை அவர்களுடைய ஆத்மா பார்த்தீங்கன்னா சாந்தி அடைய செய்திடுமா. இது முன்னோர்களுடைய மனதை ரொம்பவே மகிழ்விக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்னு சொல்லலாம். இதை பித்ரு பட்சத்துல சில பொருட்களை வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வாங்கினோம்னா நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபப்படுவாங்க. இதனால நம்ம வீட்டில் சண்டை சச்சரவுகள்னு பல விதத்துலையும் பார்த்தீங்கன்னா சுப காரியங்களை தடைகள் ஏற்படும். அப்படி நம்ம வீட்டில் எந்தவித தடைகளும் ஏற்படாமல் இருக்க இந்த பதினைந்து நாட்களில் வாங்கக்கூடாத ஐந்து பொருட்கள் என்னன்னா, முதலாவதாக பார்த்தீங்கன்னா நகை தாங்க. மகாலயபட்ச காலத்தில் நீங்கள் தங்கம், வெள்ளி, அழகு சாதன பொருட்கள்னு ஆடம்பர பொருட்களை வாங்கிடாதீங்க. இந்த பதினைந்து நாட்களும் நீங்கள் எப்படின்னா ரொம்பவே எளிமையான வாழ்க்கை மட்டும்தான் வாழணுங்க. முன்னோர்களை வழிபட வேண்டுமே தவிர உங்கள் வாழ்க்கையில இன்பங்களை தேடாதீங்க. உலகியல் வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை சேர்ப்பதற்கு ஆன்மீக தேடல்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நேரம் தாங்க இது.
அதற்கு பதிலாக நாம் இந்த நாட்களில் தானம், வழிபாடு, சடங்குகளை செய்தாலே போதுங்க. அதற்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம். முன்னோர்களுடைய ஆத்மாவை இது சாந்தி அடைய செய்வதற்கான பணிகளை செய்வதன் மூலம் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அமைதி ஏற்படுவதற்கான வேலையை நம்ம செய்ய தொடங்கியதாக நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்களை நீங்கள் புதிதாக சொத்துக்கள், வாகனங்கள் வாங்குவதையும் தவிர்த்திடுங்க. பித்ருபட்ச காலத்தில் புதிய வாகனம், சொத்துக்கள் உள்ளிட்ட விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவது பார்த்தீங்கன்னா தீய விளைவுகளை ஏற்படுத்துன்னு பாரம்பரிய வழக்கமாக சொல்கிறாங்களாம். இது மறைந்த முன்னோருடைய ஆசைகளை பெற வேண்டும், அவர்களுடைய மனக்குறைகளை போக்கி குடும்பத்தில் ஆசையை பெற வேண்டும்னு நோக்கத்தையும் கவனத்தையும் செலுத்துவதற்கான ஒரு நேரம் தாங்க இது. இந்த நாளில் பித்ரு காலத்தில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களை மறந்துட்டு நம்ம மற்ற ஆடம்பர செலவுகளில் கவனம் செலுத்துவதால் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்திடுங்க. இதனால் மகாலய பட்சத்தில் பொருளாதார முதலீடுகள் செய்வதை, செலவுகளை ஈடு செய்வதையும் தவிர்த்திடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் நீங்கள் ஷூ, பெல்ட்டுன்னு பைகள்னு தோலால் செய்த பொருட்களை வாங்கக்கூடாதான். பித்ரு பட்சத்தில் வாங்குவது நல்லதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எதிர்மறை ஆற்றலுடன் இந்த ஒரு பொருட்கள் தொடர்பு கொண்டதாக இருக்குதுங்க. இதனால் பித்ருக்கள் பார்த்தீங்கன்னா கோபம் அடைவாங்க. அவர்களுடைய அவமதிக்கக்கூடிய ஒரு செயல் தாங்க இது. இதனால் தோல் பொருட்களை இந்த நாட்களில் வாங்குவதை தவிர்த்திடுங்க. இதனால் பித்ரு சாபம் கூட ஏற்படுமா. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விலையுயர்ந்த மொபைல் ஃபோன், லேப்டாப் போன்ற விலையுயர்ந்த எலக்ட்ரானிக்கல் பொருட்களை பித்ருபட்ச காலத்தில் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. புதிய பொருட்களை வாங்குவதற்கு பதில் நீங்கள் முன்னோர்கள் வழிபாட்டிலும் தியானம் செய்வதிலும் தானங்கள் செய்வதிலும் நேரத்தை செலவிட வேண்டிய ஒரு காலம்தாங்க இது. இந்த காலத்தில் நீங்கள் முன்னோர்கள் பெயரில் தர்ப்பணமும் தானங்களும் செய்வது அளவில்லாத புண்ணிய பலன்களை ஏற்படுத்தி தருங்க. அதே போல் இந்த நாட்களில் நீங்கள் புதிய ஆடைகளை வாங்கி அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய வேலைகளை தவிர்த்திடுங்க. எளிமையாக இரக்க குணத்தோடு தான் முன்னோர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. இந்த நாட்களில் முன்னோர்களுடைய வழிபாட்டு செய்து அவர்களுடைய ஆசை பெறுவதற்கான நேரங்க. தனிப்பட்ட விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தாதீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வயதில் பெரியவங்களுக்கு கற்றறிந்த அறிஞர்களுடன் ஆடைகள், ஏழைகளுக்கு பசிக்க உணவுன்னு, படிக்க சிரமப்படக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி உதவி தொகை போன்றவற்றை தானமாக அளித்திடலாங்க. இப்படி நீங்கள் செய்தீங்கன்னா முன்னோர்களுடைய மனம் பார்த்தீங்கன்னா திருப்தி அடைங்க. மகிழ்ச்சியுடன் நம்மை ஆசீர்வதிப்பாங்க. இதனால வியர்த்தீங்கன்னா வீட்டில் சுபிட்சம் உண்டாகிடுங்க. மகாலய பட்சம்னா புரட்டாசி மாதத்துல பௌர்ணமிக்கும் ஆவணி பௌர்ணமிக்கு மறுநாள் தாங்க. பிரதமி திதியில துவங்கி புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா அமாவாசை வரை நீடிக்கக்கூடிய ஒரு காலம் தாங்க. இதனால தான் மகாலய அமாவாசைன்னு புரட்டாசி அமாவாசை சொல்கிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசையிலும் அளிக்கக்கூடிய தர்ப்பணம் தான் யம தர்ம ராஜாவினுடைய கைகளுக்கு போய் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களும் ஒப்படைப்பாங்களாம். மாகாளய பட்ச ஆரம்பிக்கும் நாளே பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள் அவரவர் விருப்பமான இடத்துக்கு சென்று வரும்படி அனுமதிப்பாருங்க யமராஜரோ.
நம் முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் என்னன்னா நம்ம இல்லம் தானே. எனவே மகாலயபட்சத்துல பதினைந்து நாட்களும் பார்த்தீங்கன்னா நம்ம இல்லத்துல வந்திருப்பதாக ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. இந்த பதினைந்து நாட்களுக்கும் நீங்க வசிக்கும் இடத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்க முன்னோர்களை வணங்கி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா வேண்டிய அனைத்து விஷயங்களும் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி முதல் நாள் பௌர்ணமி பித்ரு தோஷத்தை நீக்கிடுங்க. இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா பிரதமை குழந்தை பாக்கியம் அளித்திடும். மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா மன அமைதியை கொடுத்துடுங்க. நான்காவது நாள் பார்த்தீங்கன்னா தெய்வீக தன்மையை மேலோங்க நிற்குமா. ஐந்தாவது நாள் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் உங்களுக்கு சேர்ந்துடுங்க. ஆறாவது நாளா ச புகழ் மேலோங்கி நிற்குங்க. ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா சிறந்த பதவிகளை அடைவீங்க. உத்தியோகத்துல தலைமை பதவி கூட உங்களுக்கு கிடைத்திடுங்க. தடைப்பட்ட பதவி உயர்வு கூட உங்க கைக்கு வந்து சேருங்க. எட்டாவது நாள் பார்த்தீங்கன்னா முக்தி அடையாத ஆத்மாவுக்கு முக்தி கிடைக்குமா. ஒன்பதாவது நாள்ல பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்குவதாக சொல்லப்படுது. பத்தாவது நாள் வழிபடுவது எல்லா விருப்பங்களும் உங்களுக்கு நிறைவேற்றி வைக்குங்க. பதினோராவது நாள் பார்த்தீங்கன்னா படிப்பு கலையில வளர்ச்சி பெறுவீங்க. பன்னிரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் உயர்ந்திடுங்க. பதிமூணாவது நாள் பார்த்தீங்கன்னா தீர்க்க ஆயுளை அளித்திடுங்க. பதினைந்தாவது நாள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை மேம்பாடு செய்யுங்க. பதினாறாவது நாள் பார்த்தீங்கன்னா முன் சொன்ன அனைத்து பலன்களையும் சேர முன்னோர் வாசி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தாங்க இது. மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில முன்னோரை நினைத்து நம்ம தர்ப்பணம் செய்வோம்ல, அவர்கள் மறைந்த தமிழ் மாதத்துல வரக்கூடிய திதின்னு சீராத்தம் ஆகியவற்றை நம்ம செய்வோம். ஆனா இந்த மகாலயபட்ச காலத்துல நீங்க பிரதமை துவங்கி அமாவாசை வரை தினமுமே நீங்க தர்ப்பணம் செய்யலாங்க. இறந்தவர்களுடைய ஆத்மாக்கள் பித்ருலோகத்துல இருந்துதாங்க யம தர்மராஜாவினுடைய அனுமதியோடு பூலோகத்துக்கு வந்து தனது சந்ததியினரையும் தெரிந்தவர்களையும் காண வரக்கூடிய ஒரு காலம் தாங்க இந்த மகாலயபட்ச காலம். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களின் நினைவாக நீங்க சுப நிகழ்வுகளை தவிர்த்து அவர்களுக்காக நீங்க சீராத்தையும் தர்ப்பணமும் செய்யலாம். இதனால அவர்களுடைய மனம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாந்தி அடைந்துருங்க. இந்த நாட்களை தினமும் நீங்க காகத்துக்கு சாதம் வைத்து வருவது ரொம்பவே நல்லதுங்க. மகாலய பட்சத்துல மகாபரணியில தீபாவளிக்கு முந்தைய தினத்துல தான் யம தீபம் ஏற்றுவது ஒரு மரபாக சொல்லப்படுது. மரண பயம் நம்மை விட்டு அகல வேணும்னா துர்மரணம் இன்றியும் அமைதியான மரணம் ஏற்பட நினைச்சீங்கன்னா யம தர்மராஜானை தவறாம வழிபாடு செய்யணுமா. மகாலயபட்ச நாட்கள்ல குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது எவ்வளோ சிறப்பு. இந்த நாட்களை நீங்க பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக சொல்லியிருக்கோம்ல. புண்ணிய காலத்துல வீடு தேடி வரக்கூடிய முன்னோர்களை நீங்க Aadi Amavasai, மகாளய பட்சனே தீபாவளி அமாவாசையில் தர்ப்பணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி வரக்கூடிய பித்ருக்களுக்கு மீண்டும் திரும்பி செல்வதற்கு வெளிச்சம் காட்டுவது தாங்க இந்த யம தீப வழிபாடு. அவர்களை வழி அனுப்பும் பொருட்டு தாங்க நம்ம அமாவாசையில நம்ம தீபம் ஏற்றோம். இந்த யம தீபத்தை பார்த்தீங்கன்னா வீட்டில் உயரமான இடத்துல தானங்க ஏற்றணும். இல்லை அப்படி ஏற்ற முடியலனா கூட நீங்கள் தனியாக ஒரு விளக்கை எடுத்து வைத்து ஒரு அகல் விளக்கை ஏற்றி வழிபட்டாலே போதுங்க, அந்த யமதர்மன் மனமகிழ்வடைவார். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற சுவாரஸ்ய பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.